ஹாய், இன்றைக்கி வந்து சண்டே vlog பார்க்கலாம். நேற்று vlogல காட்டியிருந்த அந்த ஷெல்ஃப்ஸ் எல்லாமே நைட்டே வீட்டுக்கு கொண்டு வந்தாச்சு. இனிமேல் தான் அதில் ஸ்டிக்கர் ஒட்டுற ஒர்க்லாம் பண்ணணும். காலையில் வந்து ஜெப்டோலேயே பால் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே ஆர்டர் போட்டுட்டு கூடவே வந்துட்டு இன்றைக்கி தேவையான எல்லாமே வந்து ஆர்டர் போட்டு வாங்கிட்டேன். Ezhil வந்து காலையிலே பிரியாணி பண்ணணும்னு சொல்லிட்டாரு. ஸோ அதுக்கு தேவையானதெல்லாம் வாங்கியாச்சு. டூ டேஸ் பிஃபோர் எழிலுக்கு கண்ணில் வந்து டஸ்ட் பட்டு ஒரு மாதிரி இருந்தது. அதே போல் இன்றைக்கி மார்னிங்கே அவங்க அப்பாவுக்கு கண்ணில் வந்து டஸ்ட் பட்டு அதே சேம் ப்ராப்ளம் இவருக்குமே ஸ்டார்ட் ஆயிருந்தது. அதோடய தான் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணார் அந்த ஸ்டிக்கர்லாம் ஒட்டுறதுக்கு. ஒரு டென் ஓ கிளாக் மேலே தான் வந்து ஸ்டிக்கர் ஒட்ட ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். காலைல லேட்டாக எழுந்ததுனால டீ மட்டும் குடிச்சிட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கேப் விட்டுட்டு போய் என்னோட லஞ்ச் ஒர்க் எல்லாமே முடிச்சுட்டு அகைன் வந்து பேலன்ஸ் இந்த ஒர்க் எல்லாமே வந்து நானும் அவரும் சேர்ந்து கம்ப்ளீட் பண்ணோம். இந்த வுட் அப்புறம் வந்து ஸ்டிக்கர் எல்லாமே வந்து வீட்டிலே இருந்தது தான், அதை வச்சு தான் ரெடி பண்ணியிருக்கோம். பண்ணி கொடுத்தது வந்து என்னோட அப்பா தான் பண்ணி கொடுத்தாங்க. அண்ட் இதோட லாங் வீடியோ சீக்கிரமாகவே அப்லோட் பண்ணுறேன். நான் எப்படி வந்து இதை ரெடி பண்ணேன் அப்படிங்கிற ஐடியாஸ் எல்லாமே நான் அதில் ஷேர் பண்ணுறேன். ஆஃப்டர்நூன் லஞ்ச் முடிச்சு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஈவினிங் மேலே தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். ட்ரில் பண்ணி எல்லாமே வந்துட்டு அப்பாவும் அவரும் எனக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க.
நைட்.
நைட்டே வந்து ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிட்டு கிச்சன் கவுண்டர் டாப் அண்ட் shelf எல்லாமே க்ளீன் பண்ணி மாற்றி எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. குக்கிங் தேவையான எல்லாமே வந்து இந்த ஷெல்ஃப்லேயே வச்சுட்டேன். அண்ட் ஓவனுமே வந்துட்டு சூப்பராக செட் பண்ணியாச்சு. இன்னுமே கிளியராக லாங் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.